அழைத்திடு, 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 பேச்சுவார்த்தைக்கு அழைத்து குறைத்து விடுமுறை விட்டு செயற்கையான தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இந்த விலை உயர்வை அறிவித்துள்ளார்கள். இது
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கட்டுமானத்துறையை பாதிக்கும் வகையில் எம் சான்ட், ஜல்லி பொருட்களின் விலையை கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்கள் ஒட்டுமொத்தமாக உயர்த்தி உள்ளதை கண்டித்தும், திருப்பூர் மாவட்ட சிவில் இன்ஜினியர் அசோசியேசன், அகில இந்திய கட்டுனர் சங்கம், கட்டிட பொறியாளர் சங்கம், மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம், ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் உள்ளிட்ட 9 சங்கங்கள் இணைந்து இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாகவும், விலை உயர்வை திரும்ப பெற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது பல லட்சம் தொழிலாளர் வாழ்வாதாரமான கட்டுமான துறையில் விலை உயர்வு அபரிமிதமாக உள்ளதாகவும், செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்கி தமிழக முழுவதும் வேண்டுமென்றே யூனிட் விலை 1000 ரூபாய் உயர்த்தி அறிவித்துள்ளது கட்டுமானத்துறையை கடுமையாக பாதித்துள்ளது என குற்றம்சாட்டினர். திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் இன்று ஒரு நாளில் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும், தமிழக அரசு உடனடியாக விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
12/2024 முதல் ஒட்டுமொத்த கட்டுமான துறையை முடக்குகின்ற வகையில் கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்கள் சர்வாதிகாரமாக சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு எம்சாண்ட், பீசாண்ட், ஜல்லி ஆகிய கனிமங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு 1000 ரூபாய் விலை உயர்த்துகிறார்கள். இதை கட்டுமானத்துறையைச் சேர்ந்த அனைத்து சங்கங்களும் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்பு முதல்வரின் கவனத்தில் கொண்டு சென்று இந்த விலை உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தமிழகத்தில் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு சர்வாதிகாரமாக வாரத்தில் 3 நாட்கள் விடுமுறை அளித்து ஏற்கனவே 5 ஆண்டுகள் வெட்டி எடுக்கக்கூடிய கனித்தை ஓராண்டில் வெட்டி எடுத்து விட்டார்கள், கொள்ளை லாபம் பார்த்து விட்டார்கள். அரசு கோடிக்கணக்கான ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதை சரிகட்டுவதற்காகத்தான் உற்பத்தியை குறைத்து விடுமுறை விட்டு செயற்கையான தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இந்த விலை உயர்வை அறிவித்துள்ளார்கள். இது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக திரும்ப பெற வேண்டும்.
அண்ணா, எவ்வளவு பேரு?
இல்லை என்று சொன்னால் நாடு தழுவிய போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம்.
அண்ணா, எவ்வளவு பேருங்கண்ணா மொத்தம் இன்னைக்கு வேலை நிறுத்தம்?
இன்று 1000க்கும் மேற்பட்டோர் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் அனைத்து கட்டுமான துறையை சார்ந்தவர்கள் வந்துள்ளார்கள்.
எவ்வளவு தொழிலாளர்கள் இருப்பாங்கன்னு கேக்குறாங்க.
தொழிலாளர்கள் ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்டோர். எங்க திருப்பூரில் மட்டும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தொழிலில் ஈடுபட்டுள்ளார்கள். திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும், மாநிலத்தில் அல்ல, திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளோம். கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த அடையாள வேலை நிறுத்தத்தால் எங்கும் லாரிகள் இயக்கப்படவில்லை. அனைத்து பணிகளும் கட்டுமான பணி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.